Tamil Cinema வின் குறிப்பிடத்தக்க முக்கியமான நடிகர்களில் ஒருத்தரான நடிகர் ஜீவா எஸ்எம்எஸ் மாதிரியான ஜாலியான ஃபன்னான படத்துலையும் நடித்து நம்மளாம் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணுவார். கற்றது தமிழ் ராம் மாதிரியான ரொம்ப சென்சிட்டிவான சீரியஸான படத்துலையும் நடிச்சு தன்னை ஒரு நடிகராக வந்து அவர் முன்னிறுத்திப்பார். இந்த வகையில் நடிகர் ஜீவாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சுப்ரியா அப்படின்ற பெண்ணோட திருமணம் நடந்தது. படத்துலலாம் சூப்பராக காதலிக்கக்கூடிய ஜீவா அவர்கள் நிஜத்தில் தான் காதலிச்ச பெண்ணை எப்படி கரம் பிடிச்சாரு தெரியுமா? தன்னுடைய பத்தாவது வயதில் முதன் முறையாக ஜீவா சுப்ரியாவை சந்திச்சிருக்காரு. ஜீவாவும் சுப்ரியாவும் ஒரே ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்த நிலையில் அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேருக்கும் நட்பை தாண்டி ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. ஜீவா தான் முதன் முதல்ல தன்னுடைய காதலை சுப்ரியா கிட்ட வெளிப்படுத்தியிருக்காரு. சுப்ரியாவுக்கும் ஜீவா மேலே காதல் இருந்த நிலையில் அவங்களும் உடனே ஓகே சொல்லிட்டாங்களாமா. பள்ளி படிப்பை முடிச்ச உடனே ஜீவா கிராஃபிக்ஸ் டிசைனிங் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. மறுபுறம் சுப்ரியா எம்பிஏ படித்து முடிச்சுட்டு இன்டீரியர் டிசைனிங் படிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஏழு வருஷம் காதலர்களாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷம் பழக்கம்னு வச்சுக்கோங்களேன். பின்னாடி இருவருமே தங்களுடைய துறையில் ஓரளவு முன்னேறி இருந்த சூழலில் தங்களுடைய காதலை குடும்பத்தினர்கிட்ட சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கியிருக்காங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட திருமணம் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஜீவா அவர்கள் அப்பப்போ தன்னுடைய மனைவி கூடவும் ஃபேமிலி கூடவும் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுடைய இந்த காதல் திருமணம் தாண்டியும் இப்போ வரைக்கும் அழகாக தொடர்ந்துட்டு இருக்கு.